இந்த மாதிரி இருந்தாலும் இதுவும் பணியாரம் தாங்க. பணியாரம்னா கார பணியாரம் இல்லை இனிப்பு பணியாரம் தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை.
இட்லிக்கு தான் மாவு அரைச்சேன். அதை எப்படி அரைச்சேன்றதை ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ இந்த மாவை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அழகாக பணியாரமாக ஊற்றி பிள்ளைங்களுக்கு காலையிலையும் கொடுத்துட்டு மதியத்துக்கும் வச்சுட்டு நான் வேலைக்கு போகலான்றதுக்காக இதை பண்ணியிருக்கேன். நான் இட்லி தான் செய்யணும்னு மாவு அரைச்சேன். ஆனால் இட்லிக்கு அரைக்கிறப்ப சாதம் கொஞ்சம் போட்டு அரைச்சேன். சரி, சாதம் போட்டு அரைச்சா ஆப்பக்கல்லே போட்டோம்னாலே சூப்பராக வரும் அப்படின்னு நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சரி, இந்த பணியாரக்கல்ல அதே மாவை வந்து ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப புசு புசுன்னு அழகாக வந்ததுங்க பணியாரம். அதனால தான் இதை அப்படியே நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது. எனக்கு நான் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஆல்ரெடி நான் வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது எனக்காக பண்ணப்போ நான் எடுத்தது. அது நல்லா வந்ததுனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். சரி, சூப்பராக வருது, இதை பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. இதுதான் அந்த தேங்காய் சட்னி. கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பணியாரத்தில் நல்லா ஊற்றி அதை ஊற வச்சு நல்லா சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கெட்டியாக வச்சா கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி தண்ணியாக வச்சா நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா பசங்க சின்ன பிள்ளைங்க தானே, அவங்களுக்கும் கொஞ்சம் தாராளமாக வந்து ஊற்றி வச்ச மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், பாத்திரம்லாம் எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் வந்து நான் அப்புறமா தான் கழுவணும். இப்போ பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டு மதியத்துக்கும் அவங்களுக்கு பணியாரத்தை வச்சுட்டு போயிடுறேன். அவங்க அழகாக அதை ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ஸ்கூல் லீவு தான், அதனால தான் டிஃபன் பாக்ஸில் கட்டலை. முன்னாலெல்லாம் வீடை ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. நன்றி, வணக்கம்.